முரளி கூடிய சீக்கிரத்தில் மாட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அபிக்கு ஒரு ஃபோன் கால் வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து பொட்டிக்கு கிளம்பிடுறாங்க. அங்கே வேலை செய்கிறவங்கள ரெண்டு பேர்த்த கூப்பிட்டு, இதுக்கு மேலே நான் சும்மா இருந்தேன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போலீஸ் ஸ்டேஷன் கிளம்புறாங்க. அபி வந்து ராகவுக்கு கால் பண்ணிட்டு இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் அங்கே போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் ராகவ் பயங்கரமாக டென்ஷன் ஆயிட்டு, என்ன அபி இது, எப்படி உனக்கே தெரியாம இந்த அளவுக்கு நடந்திருக்கு? ராகவ் வந்துட்டு ஓவரா டென்ஷன் ஆனதுனால அபிக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியாம, ராகவ் ராகவ் என்னாச்சு, வாங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. டாக்டர் இருந்துக்கிட்டு டேப்லெட்லாம் ஒழுங்கா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களா, பிபி வந்து ரொம்பவே ஹை ஆயிடுச்சு, எப்படி இந்த அளவுக்கு விட்டுருக்கீங்க, ரொம்ப நாள் வந்து டேப்லெட் சாப்பிடல போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லைங்க சார் நான் வந்து டேப்லெட் கொடுத்துட்டு தான் இருக்கேன், இங்க அந்த டேப்லெட் கொஞ்சம் எடுத்து காமிங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த டேப்லெட் எடுத்து காமிக்கிறாங்க. உடனே டாக்டர் இருந்துக்கிட்டு, என்னங்க மேடம் இது, நான் கொடுத்த டேப்லெட் வேற, இது வேற, இந்த மாத்திரை வந்து பிபி வந்து ஹை ஆகிறதுக்கு தான். என்னங்க சார் சொல்றீங்க, இந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குன்னா இது யாரு பண்ணியிருக்காங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கு பயங்கரமா டவுட் வருது. ராகவ் வந்துட்டு நம்ம ரூம்க்கு யாரா வந்திருப்பாங்க அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அபி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உண்மையெல்லாம் சொல்றாங்க. இதனால முரளிக்கு ரொம்பவே பயம் வந்துடுது. என்ன பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.